வணக்கம், நான் உங்கள் irumathi panthalaraja. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரம் மாவட்டம் திருப்புல்லாணி கிராமத்தில் அமைஞ்சிருக்க ஸ்ரீ ஆதி ஜெகநாத பெருமாள் திருக்கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் இந்த ஆதி ஜெகநாத பெருமாள் திருக்கோயிலும் ஒன்று. இதை இந்த கோவில் அப்படின்றது ராமாயண புராண கதையோட தொடர்புடைய ஒரு கோவில். இந்த கோவிலில் வந்து தரிசனம் பண்ணிட்டு தான் ராமர் பிறந்தார் அப்படின்றது ஒரு வரலாறு. அதாவது நம்ம தசரதன் ரொம்ப நாள் குழந்தை இல்லாமல் இருந்ததுனால இங்கே திருப்புல்லாணியில் இருக்க பெருமாளை வேண்டி வணங்கிட்டு போய் தான் ராமர் பிறந்தார் அப்படின்னு ஒரு புராண கதை சொல்லப்படுது. அதுக்கப்புறம் ராமாயண காலகட்டத்திலேயே வந்து இலங்கையிலேருந்து வந்த ராவணன் வந்து சீதையை கடத்திட்டு போனதுக்கு அப்புறம் ராமன் வந்து சீதையை மீட்கிறதுக்காக போர் தொடுக்கிறதுக்காக வானர படைகளோட வந்த நேரத்தில் கடல்ல பாலம் அமைக்கணும் அப்படின்ற, ஏன்னா ராமேஸ்வரத்துக்கும் இலங்கைக்கும் நடுவில் கடல் இருக்கு, அந்த கடல்ல பாலம் அமைச்சே ஆகணும், சேதுக்கரையில பாலம் அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சமுத்திரராஜன்கிட்ட வந்து வேண்டுகோள் விடுக்கிறாரு. ஆனால் சமுத்திரராஜன் என்ன பண்றாரு அப்படின்னா, மீன்களுக்குள்ள பிரச்சனைன்ட்டு அங்கே பஞ்சாயத்துக்கு போயிடுறாரு. அதனால ராமன் வந்து இங்கே தங்கியிருக்கிறாரு. அதாவது சேதுக்கரையிலேருந்து இங்கே வந்து இந்த திருப்புல்லாணி பெருமாள் கோயிலில் தங்கியிருந்தாரு அப்படின்ட்டு ஒரு புராண கதையும் இருக்கு. அதனால இங்கே தங்கியிருக்காரு. அதனால இங்கேயும் வந்து ராமருக்கு சிலைகள்லாம் இருக்கு. ஆனால் இங்கே இருக்க ராமர் கூட சீதை இருக்க மாட்டாங்க. லட்சுமணனுக்கு பதிலாக ஆதிசேஷன் மேலே படுத்திருக்க மாதிரி ராமன் இருப்பார். ஏன்னா ஆதிசேஷனோட அவதாரம் தான் லட்சுமணன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இங்கே வந்து லட்சுமணனும் இருக்க மாட்டாரு, சீதையும் இருக்க மாட்டாங்க. எல்லா கோயில்லையுமே பார்த்தீங்கன்னா ராமர் கூட லட்சுமணன், சீதை, அனுமன் எல்லாருமே இருப்பாங்க. ஆனால் இந்த கோவிலில் ராமர் வந்து ஒரு ஆதிசேஷன் படுத்திருக்க மாதிரியும் கூட அனுமன் இருக்க மாதிரி மட்டும்தான் சிலைகள் இருக்கும். இந்த ஆதி ஜெகநாத பெருமாள் கோவில் அப்படின்றது ராமாயணத்தோட தொடர்புடைய ஒரு கோவில்னு சொன்னோம். இங்கே வந்து ராமன் வர்றதுக்கு முன்னாடியே தசரதன் இங்கே வந்து பிள்ளை வரத்துக்கு வேண்டிட்டு இந்த பெருமாளை வேண்டி வணங்கிட்டு போயிருக்காருன்னு நம்ம சொன்னோம் இல்லையா? அப்படி போன தசரதன் வந்து புத்திர காம காமேஷ்டி யாகம் அப்படின்ட்டு ஒரு யாகம் நடத்துறாரு. அந்த யாகத்துல வந்து ஒரு தேவ தூதன் வந்து நெருப்புல இருந்து வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பாயாசம் தரார், பால் பாயாசம். அந்த பால் பாயாசம் தன்னோட மூன்று மனைவிகளுக்கும் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் தான் பிறந்தது நான்கு குழந்தைகள். சரியா? அந்த பழக்கத்தை மையமாக வச்சு இந்த கோவில்லையும் ஒரு சிறப்பு பழக்கம் இருக்குது. இங்கே வந்து குழந்தை இல்லாத தம்பதிகள்லாம் வந்தால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேதுகரையில் நீராடிட்டு இங்கே வந்து ஒரு நாள் ராத்திரி தங்கி இருந்துட்டு காலையில் வந்து இங்கே இருக்க நாகர்கிட்டையும் பெருமாள்கிட்டையும் வேண்டி வணங்கிக்கிட்டு இங்கே இருக்க பால் பாயாசத்தை பிரசாதமாக வாங்கி சாப்பிட்டாங்கன்னா குழந்தை பிறக்கும் அப்படின்றது இங்கே ஒரு ஐதீகமாகவே பார்க்கப்படுது. அதனால நிறைய குழந்தை இல்லாத தம்பதிகளும் இங்கே வந்து இந்த ஆதி ஜெகநாத பெருமாளை வேண்டி வணங்கிட்டு போகிறாங்க. இப்படி குழந்தை வரம் இருக்கவங்க, திருமண தடை இருக்கிறவங்க அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து இந்த ஆதி ஜெகநாத பெருமாளை வந்து வேண்டி வணங்கிட்டு போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் ராமேஸ்வரம் போகிறவங்களுக்கு இந்த கோவிலை பற்றி தெரியலை. இதுவும் ராமாயணத்தோட ஒரு தொடர்புடைய கோவில். ராமர் வந்து தங்கின ஒரு கோவில். அதனால கண்டிப்பாக நீங்கள் இந்த பக்கம் ராமேஸ்வரம் பக்கம்லாம் டூர் வந்தீங்கன்னா மறக்காமல் பார்க்கக்கூடிய இடத்துல இந்த திருப்புல்லாணி ஆதி ஜெகநாத பெருமாள் கோயிலும் ஒரு முக்கியமான கோவிலாக இருக்கும். கண்டிப்பாக வந்து வேண்டி வணங்கிட்டு போங்க, நல்லதே நடக்கும். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் irumathi panthalaraja. நன்றி, வணக்கம்.